Hello friends, I am teacher Vasan. ஒரு நபர் வாடகைக்கு வீடு தேடி அலைஞ்சிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் ஒரு விளம்பரத்தை பார்க்குறாரு, வீடு வாடகைக்கு விடப்படும் அப்படின்னு. இப்போ ஹவுஸ் ஓனருக்கு ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேரும் என்னெல்லாம் பேசிக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். Hello, I saw your advertisement. உங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டை நான் பார்த்தேன். About the house for rent. அப்படியே தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணோம் அப்படின்னா வீடு வாடகைக்கு பற்றி அப்படின்னு அர்த்தம். தமிழ் எப்படி பேசுவோம்? வீடு வாடகைக்கு இருக்குன்னு உங்க விளம்பரத்தை பார்த்தேன். அது இங்கிலீஷ்ல பேசுறதா இருந்ததுன்னா I saw your advertisement about the house for rent. House for rent அப்படின்னா வீடு வாடகைக்கு. சரி, is it still available? Is it still available அப்படின்னா இன்னும் அவைலபிளா இருக்கா? ஸ்டில் அப்படின்னா இன்னும். தமிழுக்கு ஏற்ற தமிழுக்கு ஏற்ற மாதிரி சொல்லணும் அப்படின்னா அது இன்னும் காலியா இருக்கா? சரி, அதுக்கு ஹவுஸ் ஓனர் என்ன சொல்றாரு? எஸ் it is. ஆ இருக்கு. எஸ் it is அப்படின்னா ஆமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். It is a two B H K house on the second floor. ஆமா, டூ பிஹெச்கேனா என்னது? இந்த வீடியோ கடைசியில சொல்றேன், சரிங்களா? பார்த்துக்கிட்டே வாங்க. எஸ் it is, ஆமா இருக்கு. It is a two B H K house on the second floor. அது இட்டுன்னா அது அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம், இல்லை இது அப்படின்னு கூட அர்த்தம் எடுத்துக்கலாம். அது இரண்டாவது மாடியில் உள்ள டூ பிஹெச்கே வீடு. சரி, இவர் என்ன சொல்றாரு? What is the monthly rent? Rent அப்படின்னா வாடகை, மாத வாடகை எவ்வளவு அப்படின்னு கேட்கிறாரு. What is the monthly rent அப்படின்னு கேட்ட உடனே இவர் என்ன சொல்றாரு? The rent is twelve thousand rupees. வாடகை பன்னி பன்னிரெண்டாயிரம் ரூபாய் பெர் மந்த், ஒரு மாசத்துக்கு. The rent is twelve thousand rupees per month. வாடகை மாதம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சொன்ன உடனே வாடகைக்கு இருக்க போறவர் என்ன கேட்கிறாரு? டஸ் that include, அது அடங்குமா, அதில் அடங்குமா, என்ன அடங்குமா? இந்த வாட்டர் அண்ட் எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ், அதில் குடிநீர் மற்றும் மின்சார கட்டணங்கள் அடங்குமா அப்படின்னு கேட்கிறாரு. எதுல? அந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாயில. Does that include the water and electricity charges? இப்படி கேட்ட உடனே ஓனர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போமா? நோ, இல்லைங்க, no. You have to pay the electricity bill separately. Water charges are five hundred rupees extra. You have to pay அப்படின்னா நீங்க தான் பே பண்ணணும், நீங்க பே பண்ணணும். The electricity bill, current bill separately தனியாக. Water charges are five hundred rupees, தண்ணீர் கட்டணம் ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா.
தினசரி பயன்படுத்தப்படும் ஆயிரம் இங்கிலீஷ் வாக்கியங்கள் தமிழ் அர்த்தத்துடன் ஒரே பிடிஎஃப்ல வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இது புக் இல்ல, பிடிஎஃப் ஃபைல். ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பிய உடனே வாட்ஸ்அப் மூலமா பிடிஎஃப் உடனடியா வாங்கிக்கலாம்.
இவர் கேட்கிறாரு, how much is the advance amount? Advance தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்கிறாரு. We expect, owner சொல்றாரு, நாங்கள் எதிர்பார்க்கிறோம். We expect six months rent, ஆறு மாத வாடகை ஆஸ் அன் அட்வான்ஸ், அட்வான்ஸா. இப்போ இவருக்கு ஒரு சந்தேகம் வருது. Is the house near a bus stop or a market? எங்க இந்த வீட்டுக்கு பக்கத்துல பஸ் ஸ்டாப்பு மார்க்கெட்லாம் இருக்குங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு ஓனர் என்ன சொல்றாரு? Yes, the bus stop is just a five minute walk from the house. Yes, ஆமாங்க, the bus stop is, bus stop இருக்கு, just a five minute walk, ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்து போற தூரம், ஃப்ரம் the house, வீட்டிலிருந்து.
இவர் கேட்குறாரு, can I come and see the house this evening? Can I come அப்படின்னா நான் வரலாமா? Can I come and see the house அப்படின்னா நான் வந்து வீட்டை பார்க்கலாமா? This evening, இந்த ஈவினிங், அதாவது இன்னைக்கு சாயங்காலம். இவர் இப்படி கேட்ட உடனே ஓனர் சொல்றாரு, ஷோர், நிச்சயமா, you can come, நீங்க வரலாம். You can come அப்படின்னா உங்களால் வர முடியும், நீங்க வர முடியும். கேன் அப்படின்னா முடியும் அப்படின்னு தானே அர்த்தம். இப்படிலாம் அர்த்தம் எடுத்துக்க கூடாது, சரிங்களா? You can come அப்படின்னா நீங்க வரலாம். ஆஃப்டர் ஃபைவ் பிஎம், சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல. சரி, இப்போ கவனிங்க. Tenant, Tenant அப்படின்னா வாடகைக்கு இருப்பவர். செப்பரேட்லி அப்படின்னா தனியாக. டூ பிஹெச்கே அப்படின்னா ரெண்டு பெட்ரூம்ஸ், ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் அப்படின்னு அர்த்தம். மொத்ததெல்லாம் ஒன்றும் கிடையாது. அட்வான்ஸ் அப்படின்னு நாம சொல்லுவோம், அட்வான்ஸ் அமௌண்ட் அப்படின்னு. நிறைய கண்ட்ரீஸ்ல செக்யூரிட்டி டெபாசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. மனசுல வச்சுக்கோங்க. நம்ம தமிழ்ல பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷ்ல எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழ்ல மொழிபெயர்த்து ஒரு அஞ்சு பிடிஎஃபா நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு பிடிஎஃபோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். ஆனா இந்த அஞ்சு பிடிஎஃபையும் நீங்க இருநூத்தம்பது ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. Just one ninety nine rupees pay பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த பிடிஎஃப்ஸ்ல இருக்கக்கூடிய ஆயிரம் வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு அஞ்சு பிடிஎஃபையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.